போது காதல் வாழ்க்கையில நீங்க முழுமையான இன்பத்தை வந்து கண்டிப்பாக அனுபவிக்க முடியுங்க. உங்க காதலருடன் நீங்கள் அதிகமான இணக்கத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டு காதல் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்க தாராளமாக அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு குடும்ப வாழ்க்கையை வந்து இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும், தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 2ஆம் தேதி வரையிலான, தமிழ்ல சித்திரை 13ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால நமது தனுசு ராசி வார பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வாரம் நமது தனுசு ராசி வார பலன்களுக்கு போகலாம். இந்த வாரத்துல கிரக நிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கும்போது 4 விதமான மாற்றங்கள் இருக்குங்க. முதலாவதாக 2024ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல சித்திரை மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. அடுத்த மாற்றமாக 30 ஏப்ரல் 2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சித்திரை மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்கிறாருங்க. மூன்றாவது மாற்ற நிலையாக இந்த வாரம் மே மாதம் முதல் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை 18 அன்னைக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். குரு வந்து மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்கிறாருங்க. கடைசி மாற்றமாக இந்த வாரம் மே மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல சித்திரை 19 அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்கிறாருங்க. எனவே இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நண்பர்கள் என்னதான் உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தாலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் சின்ன சின்ன தாமதங்கள் இருக்கதாங்க செய்யும். அதுக்காக நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல ஒரு யோகத்தோட உங்களுக்கு வந்து இந்த வாரம் வந்து ஆரம்பிக்கும். எனவே நண்பர்களோட உதவி தாராளமாக கிடைக்கும். அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக வெற்றிகள் வந்து சேரும். சில காரியங்கள் இழுபறியாக மாறினாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க இந்த வாரம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு மதிப்பு கெத்து கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கான பேச்சு திறமை அதிகரிக்கும். உங்க பேச்சுக்கள் மூலமாக மற்றவங்களுக்கு உங்க அனுபவ அறிவு என்னங்கிறது தெரிஞ்சிருங்க. பேசி பேசியே உங்க திறமைகளை வந்து நீங்க கண்டிப்பாக மெருகேற்றிக் கொள்ள முடியும். மேலும் உங்க பேச்சின் மூலமாக நல்ல மதிப்பு மரியாதையும் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. இருந்தாலும் இந்த வாரத்துல நீங்க அளவுக்கு அதிகமா உங்களை நீங்களே வந்து தற்பெருமையை பேசிக்க கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தன்னம்பிக்கையோட நீங்க வந்து தன்னடக்கத்தோடு நடந்து கொண்டீங்க அப்படின்னா பேச்சுக்களில் கொஞ்சம் இனிமையை நீங்க ஏற்படுத்தி கொண்டு இந்த வாரத்துல நீங்க உங்க முழுமையான அனுபவத்தை வந்து மற்றவங்களுக்கு நீங்க வெளிப்படுத்தலாம். ஸோ இந்த பேச்சை எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியங்க. உங்க பேச்சுக்களை வந்து கண்டிப்பாக தன்னடக்கம் வேண்டும். ஆனா உங்க பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனுபவத்தை மற்றவங்க பார்த்து வியந்து போவாங்க. எனவே சிறந்த ஒரு வாரம் இந்த வாரம். இந்த வாரத்துல சின்ன சின்ன விஷயங்களுக்காக திருப்தி இல்லாத சூழல் கூட ஏற்படலாங்க. அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லை.
இந்த வாரத்தில் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனை எதுவுமே வந்து ஆரோக்கியத்தை ரீதியாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை எதுவுமே கிடையாதுங்க. அதனால நேர்மறையான எண்ணங்களை பயன்படுத்தி உங்களது உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணி நிறைய காரியங்களை நீங்கள் இந்த வாரத்தில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்களது அன்புக்குரிய நெருக்கமானவர்களுடன் சேர்ந்து புதிய சுதந்திர காற்றை சுவாசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகிறதுங்க. வியாபார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு பழைய வாடிக்கையாளர் மூலமாக புதிய புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும். அதனால நியூ கஸ்டமர்ஸ் உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கக்கூடிய யோகம் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் இருக்குங்க. ஒருவேளை நீங்க கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க வியாபாரத்துல வழக்கமான லாபம் கண்டிப்பாக வந்து சேரும். இந்த வாரத்துல ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க தனித்தன்மையான சில பங்குகளை வந்து கண்டறிந்து அதில் இன்வெஸ்ட் பண்றது நல்லதுங்க. உங்க அனுபவ அறிவை பயன்படுத்துங்க. மேலும் நல்ல ஒரு ஆழமான அறிவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த ஷேர்ல முதலீடு பண்ணணும் அப்படின்றது கண்டிப்பாக உங்க அனுபவ ரீதியாக நீங்க யோசிக்கும் போது நல்ல ஒரு தெரிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. நல்ல லாபத்தை நீங்க வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல யோகமான ஒரு வாரமாக அமையுதுங்க. புதிய புதிய கான்ட்ராக்ட்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விதமான கலைஞர்களாக இருந்தாலும் உங்களுக்கான நல்ல முன்னேற்றகரமான பாதை இப்பொழுது புலப்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஆனால் பணம் வருமானம் திருப்தியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் டவுட்டாக தாங்க இருக்கும். திடீர்னு சில செலவுகளும் கூட எட்டி பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அன்பர்களே, நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இப்போவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இதனால புதிய வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. நமது தனுசு டுடே ராசிபலன் சேனல் மூலமாக வரக்கூடிய ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இந்த வாரம் உத்தியோகத்தில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு அலுவலக பணிகள் ரீதியாக சில வெளியூர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த மாதிரி பயணங்களுக்கான சூழ்நிலை ஏற்படலாம். அதை நீங்கள் சிறப்பாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அலுவலக பொருட்களை ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கணுங்க. உங்கள் ஃபைல்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையும் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக எங்கே வைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சுமூகமாக கையாண்டீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு மிகச்சிறந்த வாரமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையுங்க. இன்டர்நெட் சம்பந்தமான பணிகள் ஈடுபடக்கூடிய அன்பர்களுக்கு உங்கள் துறையில் இன்டர்நெட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான நல்ல வாய்ப்புகள், முன்னேற்ற பாதைக்கான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் விருப்பப்படி ஆஃபீஸில் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். இந்த வாரம் நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைகளுடைய அந்த யுக்தி, அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி உங்கள் திட்டங்களை வந்து வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நீங்கள் உருவாக்கி தருவீங்க. அதனால நிறைய பாராட்டுகளை இந்த வாரம் உங்கள் அலுவலக பணிகள் நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வித்தியாசமான ஒரு செல்வாக்கு இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதனால எல்லாருமே உங்களை மீது வந்து ஆர்வம் காட்டுவாங்க. உங்ககிட்ட நட்புறவோடு பழகணும்னு ஆசைப்படுவாங்க. உங்ககிட்ட வந்து பேசணுன்ட்டு வாலண்டியராக வந்து பேசக்கூடிய வாய்ப்புகளை கூட நீங்கள் காண முடியுங்க.
ஒருவேளை நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் தொடர்பான பணியில் இருக்கீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்பான வாரமாக அமையுங்க. ஏன்னா கவர்மெண்ட்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வெகுமதிகள், நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் இந்த வாரத்தில் நல்ல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நல்ல மனநிலையை வந்து நீங்கள் காண முடியும். காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களது மனம் குறைந்த காதலரை ஆதிக்கம் செலுத்துறதுனால நீங்கள் மிகச்சிறப்பான வகையில் காதல் அழுத்தமில்லாத சூழலை வந்து உணர முடியுங்க. நீங்கள் வந்து வேலைப்பளு கொஞ்சம் குறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து நீங்கள் சிறப்பாக இந்த காதல் உணர்வுகள் வந்து நீங்கள் இன்னும் அதிகமாக பெற முடியும். ஸோ அதுக்காக நீங்கள் வந்து உங்கள் நேர மேலாண்மையுடன் நீங்கள் திட்டமிட்டு உங்கள் நேரத்தை வந்து சிறப்பாக காதல் வாழ்க்கைக்காக ஒதுக்கி கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் பர்மிஷன் வாங்குறது கூட நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்கள் காதலரை நீங்கள் மீட் பண்ண முடியும். ஸோ முன்கூட்டியே கொஞ்சம் நீங்கள் பர்மிஷன் வாங்கிட்டு உங்கள் காதலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. இந்த வாரம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமையுங்க. உங்கள் வாழ்க்கை துணையின் முழுமையான ஆதரவை நீங்கள் கண்டிப்பாக பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே திருமண வாழ்வு மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகளை வந்து உங்களுக்கு உருவாக்கி தருங்க. நீங்கள் வந்து மன அழுத்தத்தை அதிகமாக ப்ரெஷர் வந்து மனதில் வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் அதிகமாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அதனால நீங்கள் தேவையில்லாத ப்ரெஷர்லாம் மனசில் ஏற்றிக்காமல் செயல்பட வேண்டியது முக்கியம். குடும்பத்தில் இந்த வாரம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சுமூகமாக நடந்துக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க. பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து சமாளிக்க முடியும். உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை இப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது கூட உங்களுக்கு நல்ல ஆதரவான சூழல் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது உடன் பிறந்தவர்கள், குறிப்பாக அண்ணன் அல்லது அக்கா போன்ற மூத்த உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலோடு உங்கள் காரியங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருவாங்க. எனவே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. நெருக்கமானவர்கள் கூட குடும்பத்தோட நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இந்த வாரம் குடும்பத்தில் சில பேருக்கு வந்து முக்கியமான நபர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்ப வருமானம் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் வீட்டை வந்து ரெனோவல் பண்ணுறது அல்லது நிலுவையில் இருக்கக்கூடிய பெண்டிங்கான கட்டிட வேலையெல்லாம் முடிக்கிறது போன்ற வேலையெல்லாம் இப்போ நீங்கள் பரிசீலனை செய்யலாங்க. அது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில உங்களுக்கு கல்வி சம்பந்தமான சாதகமான நல்ல சூழல் இப்பொழுது இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஹையர் எஜுகேஷன் உங்களுக்கு பிடித்தமான ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுக்கான ஐடியாக்கள் இப்பொழுது நிறைய உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மாணவர்கள் மனம் வந்து இப்போது டைவர்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயங்களை வந்து நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. நீங்கள் வந்து படிப்பில் மட்டும்தான் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து விரும்பின ரிசல்ட் கிடைக்க முடியாமல் போகுமோங்கிற பயத்தை வந்து மனசில் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் உருவாகும். அதனால தைரியமாக செயல்படுங்க, தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. உங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிப்புக்கும் உங்கள் வேலைவாய்ப்புக்கும் இடையான சரியான சமநிலையை வந்து பேணி காக்க வேண்டுங்க. உங்களோட உழைப்பை வந்து நீங்கள் தயங்காம கடினமாக போட வேண்டும். அப்பொழுதுதான் கல்வி வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். இந்த வாரம் பரிகாரங்கள் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் வீரராகவ பெருமாளை வழிபட்டு வாருங்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மேலும் வியாழக்கிழமை அன்னைக்கு லட்சுமி நரசிம்மருக்கு துளசி மாலை சூட்டி வழிபட்டு வருவது சிறப்புங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலினாலும் அல்லது உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை தெரிவிக்கலாங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காம உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிங்க. அது எங்களது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பாக அது அமையும். நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார ராசி பலன்கள் மற்றும் தினசரி ராசி பலன்களுடன் புதிய வீடியோக்களில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.